ஏண்டி இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்? பாதி தூரம் வந்துட்டாக்கா, இன்னும் பாதி தூரம் நடக்க வேண்டியது இருக்குது. இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அம்மா மூச்சா வாங்குது, என்னால் நடக்கவே முடியல. என்னால் மட்டும் நடக்க முடியுதா என்ன? இதெல்லாம் நமக்கு தேவையாடி? நம்ம வீட்டில் சமைச்சோமா சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு இல்லாமல் இதெல்லாம் தேவையான்னு கேட்குறேன். என்னக்கா பண்ணுறது, நம்ம தலையில் இன்னைக்கு எழுதிருக்குது இவ்வளோ தூரம் நடந்து வரணும்னு. காலையில் என் முகத்தில் நான் முழிக்கும் போதே எனக்கு தெரியும். அதுக்கு தான் கண்ணாடி எடுத்து வேற இடத்துல மாட்டி வையா வீடு கடை சொல்கிறேன், வேற இடத்துல ஆணி அடிச்சு மாட்டவே மாட்டார். காலையில் எழுந்த உடனே என் முகத்தை நான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. முழிச்சுன்னா அப்படிதான். நீயாவது உன் முகத்தில் முழிச்ச, நான் யார் முகத்தில் முழிச்ச ஞாபகமே இல்லை எனக்கு. நல்லா யோசிச்சு பாரு, உன் முகத்தில் தான் முழிச்சிருப்ப. இந்த பஸ்ஸெல்லாம் எங்கே தாண்டி போகுது? அக்கா அதெல்லாம் கம்பெனி பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு. கம்பெனியில் ஷிஃப்ட் முடிஞ்சு வருவாங்களா, அவங்களாம் இறக்கி விட்டுட்டு போகுது. அந்த பஸ் இப்படி நம்ம ஊருக்கா போகக்கூடாது, கைப்படாது ஏறின்னு போகலாம். எல்லாம் இந்த பக்கம் போகுது. என்ன இந்த தூக்குச்சட்டி எங்க இருந்து எடுத்துட்டு வந்த நீ? வரும்போது இல்லையே உங்ககிட்ட. நான் எங்க எடுத்துட்டு வந்தேன், பெரிய பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்கா. இங்க வந்து லட்சுமி கடையில சாப்பிட்டு பிரியாணி பேக் பண்ணி எடுத்துன்னு போலான்னு கோவத்தை தூக்கி வீசிட்டு அடிச்சுட்டு போயிட்டேன். அதான் எடுத்துன்னு போய் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கே சாப்பிட்றதுக்கே எதுவும் இல்லையா? இல்லை வேற சிக்கன் பிரியாணி நாட்டுக்கோழி பிரியாணி வந்தாலுங்க எதுவும் இல்லைன்ற கோவத்தில் தூக்க தூக்கி போட்டு போயிட்டாருங்களே. எங்கே சாப்பிட போனாலும் பேக் பண்ணிட்டு வராமல் வர மாட்டாங்களே. அக்கா நம்ம ரெண்டு பேரும் மேலே செம்ம கானில் இருக்காங்கக்கா. ஆமாண்டி, காலையில் பொழுது விடிஞ்சதான் வந்துருவாங்க சண்டை போகிறதுக்கு. ஓ, நீ காலையில் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா? நீ வீட்டுக்கு போன உடனே வருவாங்க பாரு. சரி, அவங்க கேட்ட மாதிரியே நாட்டுக்கோழி வாங்கி நம்ம வீட்டிலே பிரியாணி செஞ்சு கொடுத்துலாண்டி நாளைக்கு, பாவண்டி. ஆமாக்கா, நான் கூட அதாங்க நினச்சேன். ஆனால் அந்த லட்சுமி இந்த மாதிரி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. கடை திறந்து ஒரு வாரம் தானே ஆகுது, அதுக்குள்ளே போயிட்டு கடையை மூடிட்டு பேங்க்குக்கு போயிருக்கிறாளாம். கடையில் கொட்டோ கொட்டோன்னு வருமானம் கொட்டுது போல இருக்குதே, அதுக்கு தான் பேங்க்ல போகிறதுக்கு போய்க்கிறா. அப்போ நகை நட்டில் வாங்க முடியும்னு. நம்மளாம் வீட்டில் தண்டத்துக்கு இருக்கிறோம்ல. லட்சுமி இந்த மாதிரி யோசிச்சு கடை வச்சு சீக்கிரத்தில் கோடீஸ்வரி ஆகிடும் போல தெரியும். எந்த உழைப்பு உழைச்சாலும் நல்லா காசு கிடைக்கும்க்கா. உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டா எங்கேருந்து காசு கிடைக்கும்? அதுவும் சரிதான், நம்மளால முடிஞ்சது நம்ம செய்கிறோம். வீட்டில் இருந்து பசங்களுக்கு வேலை செய்கிறோம். இந்த 100 நாள் வேலை இருந்தால் அங்கே போகிறோம். இந்த ஆறு படுக்கிற வேலைலாம் இருந்துச்சுன்னா அந்த கழனி வேலைக்கு போகிறோம். நம்மளால வேற என்ன பண்ண முடியாது? கம்பெனிக்கு எப்படி எங்கே போக முடியுதா என்ன? கம்பெனிக்கு போனால் காலையில் 8 மணிக்கெல்லாம் கிளம்பணும் வீட்டிலேருந்து. 8ன்றது 7க்குலாம் வேன் வந்தது, பஸ் வந்தது, அதில் ஏறி போகிறாங்க எல்லாரும். போயிட்டு சாயங்காலமாக 6, 6:30க்கா வராங்க. நம்ம போயிட்டு வந்தால் நமக்கு என்ன சாப்பாடு செஞ்சு வைப்பாங்களா, இல்லை காஃபி கீப்பி போட்டு வைப்பாங்க? நம்ம வந்து தான் அதுங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். ஆமாக்கா, ஆக்கி சோத்தாக்கி வச்சுட்டு போனால் கூட அதை போட்டு திட்டுறது கூட அதுங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து போட்டு கொடுத்தா தான் தின்னுங்க, அந்த காப்பி தண்ணி கூட குடிக்காதுங்க. இதுங்க சோறு தண்ணி தின்னாதுங்களேன்றதுக்கோசம் இதுங்க பயந்துங்களே வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படியே சுற்றி சுற்றி வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். ஏன்னா கம்பெனிக்கு எப்படி புழைச்சிக்க ஒரு 10,000 5,000 அழகாக சம்பாதிக்கலாம். ஏக்கா பேசாமல் லட்சுமி மாதிரி நம்ம வேணா ஹோட்டல் வச்சிடலாமா? இனி நம்ம ஊரில் ஹோட்டலில் வச்சா ஓட மாட்டே, நம்மளது கிராமண்டி, அவளது கொஞ்சம் மெயினான ஏரியாவாக இருக்குது, ஹோட்டல் வைக்கிறா நல்லா ஓடுது போல இருக்குது. நம்மளது கிராமம் வச்சு அங்கே யார் சாப்பிடுவா? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் சமைச்சிருவாங்க. ஹோட்டலில் யாராவது ஒரு சிலர் தான் வாங்குவாங்க. வேறு எப்படி தாக்கா நம்ம சம்பாதிக்கிறது? நம்ம இப்படியே இருந்தால் எப்படி வீடு வாசல்ல எப்படி கட்டுறது? நம்ம தலையில அந்த கடவுள்லாம் எழுதி வச்சிருக்காருன்னு தெரியலையே. பசங்க படிச்சு வேலைக்கு கிளைக்கு போன பிறகு தான் நம்ம காசு பார்க்கணுமோ அப்படின்னு எழுதி வச்சிருக்காருன்னு தெரியல. அக்கா நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கல கூட வந்து கேட்ரிங் மாதிரி ஆரம்பிச்சிடலாமா? கேட்ரிங்னா என்ன தெரியுமா? இந்த கேக்லாம் வைக்க மாதிரி தானே? ஐயோ அது பேர் கேட்ரிங் இல்லை, அது பேர் பேக்கரி. நான் சொல்றது கேட்ரிங். கேட்ரிங்னா இப்போ ஒரு வீடு கிரக பிரவேசம் என்ன, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, ஒரு சீமந்தம், என்ன சின்ன சின்ன ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னு வீட்டில் வைக்கிறாங்க பார்த்தியா? அதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு எங்கே ஃபங்க்ஷன் நடக்குதோ அவங்க எடுத்துன்னு போய் இறக்கணும். அதான் கேட்ரிங். ஓ அது பேர் தான் கேட்ரிங்கா? ஆமாண்டி, இப்போ பெரிய பெரிய கல்யாணத்தில் கூட அந்த மாதிரி பண்ணுறாங்களே. நம்ம கூட போன மாதம் போன ஒரு கல்யாணத்துக்கு அங்கே கூட கேட்ரிங் கார்டெலாம் கொடுத்தாங்களே, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், நாங்களே சமைச்சு கொடுத்துருவோம், நாங்களே பரிமாறிடுவோம், அப்புறம் தாம்பூல பையிலேருந்து தேங்காய் பையிலேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிலாம் போட்டுருந்தாங்க. எத்தனை சொல்கிறேன்?
ஆமாக்கா, அதுவே சின்ன லெவல்லையும் செய்யலாம், பெரிய லெவல்லையும் செய்யலாம். ஏண்டி அதுக்கு நிறைய ஆளுங்க வேண்டி, நம்ம ரெண்டு பேரும் ரெடி பண்றது. இந்த பெரிய பொண்ணு கீதா ராணில என்ன பண்றாங்க? நம்மள மாதிரி இருக்காங்க வெட்டியா, அவங்களே கூப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஏன் வரமாட்டேன்னு சொல்ல போறாங்க? அதுங்க உடம்பு உடங்கி வேலை செய்யாதடி. அதெல்லாம் பணம் வருதுன்னா செய்வாங்க. அப்படியே சொல்ற வேணா கேட்டு பார்க்கலாமா? கேட்கலாம்க்கா. நம்மளால முடியாதுன்னு நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்பி இருக்காங்க பத்தியா, அதை நம்ம முதல்ல முறியடிக்கலாம். காட்டும் இந்த வர்க்கத்தோடும் இணையாதே, உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை கங்க பிறந்த தனிச்சிறப்பே. தப்பு தப்பா பாடிங்களா? எனக்கு தெரிஞ்சது பண்ணண்டி. பசங்க வர ஸ்கூல்ல இருந்து வந்துருங்க போல இருக்குது போறதுக்குள்ள. வேகமா நட, வேகமா நடடி. இவனுங்க கூட பிரியாணி சாப்பிட ஆசைப்பட்டு வந்து இந்த காடு மேடெல்லாம் நடந்து போக வேண்டியதா இருக்குது. ஒருத்தி மதியம் போனா அதை வந்துடுறேன் சொல்லிட்டு போனா எங்க தான் போனான்னு தெரியல. கூட உங்க பெரியம்மா வர இழுத்துன்னு போயிருக்கிறா. அம்மா எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பாங்க பாட்டி. வேலைக்கு போறதா காலையிலே போயிட்டு இருப்பாள், மத்தியானம் வரைக்கும் வீட்டில் தான் இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டுங்களாம் வந்தாங்க, அவங்க கூட சேர்ந்து எங்கேயோ போனா. சரி அவ எங்கன்னா போயிட்டு வரட்டும், நீ கை கால் கழுவிட்டு வா. பாட்டி உனக்கு வந்து பால் கூட வச்சு தரேன். பால் குடிச்சிட்டு புக் எடுத்து படிக்கணும், புரிஞ்சுதா? பாட்டி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறமா படிக்கிறேன் பாட்டி. ம் சரி, அப்போ இங்கே வாசல்லையே விளையாடு, ரோடுக்கெல்லாம் போகக்கூடாது. ஆ சரி பாட்டி, நான் இங்கே தான் விளையாடுவேன். இந்த சதீஷ் பையன் கடைக்கு போயிட்டு சாக்லேட் வேணாம் என்ன ஆளை கிளம்பார். பாட்டி அவன் சாக்லேட் வாங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு தான் வருவான். அவனுக்கு 2 சாக்லேட், உனக்கு 2 சாக்லேட் சொன்னேன். உனக்கு 2 சாக்லேட் எதுவும் தரணும்ல அவன்? பாட்டி அவன் 3 சாக்லேட் சாப்பிட்டு எனக்கு ஒரே ஒரு சாக்லேட் தான் எடுத்து வந்து கொடுப்பான். இன்னைக்கு அது மாதிரி பண்ணட்டும், அடிக்கிற அடியை பாரு. அவன் நல்லா அடிக்க பாட்டி. சும்மா இருக்காம இட்லி மாவு அரைக்கிறதுக்கு அரிசிலாம் வேற ஊற வைக்க சொல்லிட்டேன். அவளை வேற ஆளை காணோம். இப்போ நான் தான் அதை அம்மிக்கல்ல போட்டு ஆட்டணுமோ? அவள் என்னத்துக்கு வந்து என்னத்துக்கு மாவாட்டி அது எப்போ புளிக்கிறது? காலையில் கல் மாதிரி தான் இருக்கும். அவ வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தா நம்மளே போய் ஆட்டிடலாம்.
ச்சே, அந்த மேக்ஸ் மிஸ் மட்டும் இன்னைக்கு லீவ் போட்டிருந்தாங்கன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஹோம்ஒர்க் முடிக்கலன்னு அடியா இருந்தது, இடி மாதிரி விழுந்துச்சு ஒன்று ஒன்றும். எல்லாம் நம்மாவால வர்றது. இன்னைக்கு லீவ் போட்டுறேன்னு சொன்னேன். அப்பாவும் சொல்லிட்டாரு லீவ் போடக்கூடாதுன்னு, இந்த அம்மாவும் சொல்லிட்டாங்க லீவ் போடக்கூடாதுன்னு. புள்ள கேட்குறானே ஆசைப்பட்டு ஒரு நாள் லீவு போடட்டும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்க சொல்றத நம்ம செய்யணும். நம்ம சொல்றதை ஒரு நாளைக்கு கூட இவங்க கேட்கவே மாட்டாங்க. அடிச்சது பத்தாதுன்னு முட்டி வேற போட சொல்லிட்டாங்க. முட்டியெல்லாம் பேர்ந்து போச்சு. இந்த மேக்ஸ்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்க தெரியல. நம்மளா போடணும்னு ட்ரை பண்ணாலும் போட முடிய மாட்டேங்குது. மட மடன்னு இந்த +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காலேஜுக்கு போயிட்டு டக்குன்னு ஒரு டாக்டர் ஆயிடணும். நம்மளால படிக்க முடியல இந்த ரெண்டாம் கிளாஸே. இப்போதான் நம்ம செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்ட், அப்புறமா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட், அப்புறமா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், அப்புறம் சிக்ஸ்த்து, அதுக்கப்புறம் செவன்த்து, அதுக்கப்புறம் எயித்து, அதுக்கப்புறம் நைன்த்து, அதுக்கப்புறம் டென்த்து. ஐயோ டென்த்துக்கே இவ்வளோ நாள் இருக்குதா? அப்புறமா +1 +2. இதை தாண்டதுக்குள்ளேயே நமக்கு வயசாயிடும் பாருக்குது. இன்னும் 10 வருஷம் ஆகும் +2 படிக்கிறதுக்கு.
சதீஷ் சீக்கிரமா.
அதான் வீட்டுக்கு வந்துட்டுல, வீட்டுக்குள்ள வரதுக்கு வழி தெரியாதா? போங்க. அவன் அவனுக்கு 1008 கடுப்பு. இந்த பாட்டி வேற.
டேய் அண்ணா, என் சாக்லேட் எடுத்துன்னு வாடா.
பள்ளியே வந்தேன்னு வச்சுக்க, வாய் இல்லை இப்போ உடஞ்சிரும் உனக்கு. ப்ளஸ் டூ முடிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமா காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு எவ்வளோ காசு கேட்பாங்கன்னு தெரியல. அதுக்கு வேறு நம்ம நிறைய மார்க் எடுக்கணுமே டுவெல்த்தில், அப்போ தான் கம்மியான காசு கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க அப்பா அம்மாவும். அப்புறம் டாக்டருக்கு சேரலாமா இல்லை இன்ஜினியர் சேரலாமா? டாக்டருக்கு சேரலாம், அப்போ தான் நான் நல்லாயிருக்கும், கெத்தாக இருக்கும். இப்போ வந்து 4 வருஷம் படிக்கணும் நினைக்கிறேன் டாக்டருக்கு. இது 10 ஒரு 4 14 வருஷமா? ஐயோ ஐயோ, இதெல்லாம் படிக்கிறதுல யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. முதல்ல இந்த செகண்ட் ஸ்டாண்டர்டை பாஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் 10th 12thலாம் யோசிக்கலாம்.
சதீஷே, கையை கல்லாம் கழுவி சீக்கிரம் உள்ள வா.
இந்த பாட்டி தொல்லை வேற தாங்க முடியல.
அண்ணே, சாக்லேட் கொடுண்ணே.
சாக்லேட் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் சாப்பிட்டேன்.
பாட்டி.
என்ன பாட்டின்னு சொன்னா பயந்துருவாங்களா?
சதீஷே, சாக்லேட் அப்படியே கொடு.
அதை கொடுக்குறேன் பாட்டி. இந்த வீட்டில் நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியாக ஃபீல் பண்ண கூட விட மாட்டேங்கிறாங்க. ச்சே.
பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துருக்குறாங்கக்கா. மணி ஆகி போச்சுடி, இன்னும் என் வீட்டில் இருக்குதுங்க வரல போலதே. மாமியார் வேற திட்ட போது என்ன, இவ்வளோ நேரம் எங்கடி போயிட்டு வந்த, ஸ்கூல் வரத்துக்குள்ள வரணும்னு சொன்னேனே. போ போ, எதனா ஒன்று சொல்லி சமாளி. பசங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு போட்டு கூட சாப்பிட்டோம். ஐயோ, இந்த தூக்கு சட்டியை வேற தூக்கின்னு போறேன். ஏக்கா, இதை எடுத்து உள்ள வை, பெரிய பொண்ணு வந்தா கொடு. ஆ குடுடி. சதீஷே, சஞ்சு வந்துட்டீங்களா? என்னத்துக்கு வரா பருவத்தி? அவளுக்கெல்லாம் வீடு வாசல் புள்ள குட்டின்னு அக்கறையா இருக்காது கொஞ்சம் கூட. நம்ம அத்தை எங்க போச்சு? வீடு திறந்துருக்குதே, உள்ளதா இருக்காங்களோ அத்தை? சரி, கையை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு காப்பி போட்டு குடிக்கலாம். நைட்டுக்கு என்ன சமைக்கிறது? காலைல என்ன சமைக்கிறது, மதியம் என்ன சமைக்கிறது, நைட்டு என்ன சமைக்கிறது, யோசிச்சு யோசிச்சு மண்டை வலி வந்துடும் போல இருக்குது. கோதுமை மாவு இருக்குது, சப்பாத்தி நான் பூரி நான் செஞ்சுட்டு தொட்டுக்கு என்ன செஞ்சிட வேண்டியதுதான். கோமதிக்கா வாடி வாடி. இந்தாங்கக்கா. என்னது நூறு?
அக்கா, எங்களுக்கு நோம்பு இல்லையா, அதான் கஞ்சி எடுத்துட்டு வந்து கொடுக்கலான்னு வந்தேன். உங்களுக்கு இந்த கஞ்சி ரொம்ப பிடிக்குமே.
ஆமாண்டி ஆமாண்டி, பரவாயில்ல, மறக்காம எடுத்துன்னு வந்து கொடுக்குறியே.
கீதா வீட்டுக்கு, ராணி வீட்டுக்கு, பெரிய பொண்ணு வீட்டுக்கு, மீனாக்கு, அப்புறம் பரிமளாக்காக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தேக்கா. அதுக்கப்புறம் உங்களுக்கும் ராதிகாவுக்கும் கொடுக்கணும்னு எடுத்துட்டு வந்தேன். ரெண்டு பேருக்கும் அதில் இருக்க எடுத்துக்கங்க.
ஆ சரி நூறு. கஞ்சி நல்லா சூடாக இருக்குப்பா.
ஆமாக்கா, இப்போதான்க்கா மசூதியில் கொடுத்தாங்க, அதான் எல்லாருக்கும் வாங்கி வந்து கொடுத்துருக்கேன்.
ஏம்மா, நீங்கள் நோம்பு திறந்துட்டீங்களா?
இல்லைக்கா, போய் தான்க்கா திறக்கணும்.
சரி நூறு, உங்களுக்கு கஞ்சி இருக்கா?
ஆ நிறைய தான்க்கா வாங்கிட்டு வந்தேன், எனக்கு இருக்கு. சரிக்கா வரேன்க்கா. சூடு ஆறதுக்கு முன்னாடியே குடிச்சிருங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
அக்கா, கஞ்சி வந்து குடிச்சிட்டு அந்த தூக்கு மட்டும் கழுவி கொஞ்சம் பசங்கிட்ட கொடுத்து அனுப்புங்கக்கா. எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு தூக்கு கொடுத்துருக்குன்னா திரும்ப நாளைக்கு போய் கஞ்சி வாங்கணும்னா என்கிட்ட பாத்திரம் இல்லை, இதை எடுத்துன்னு போய் தான் வாங்கணும்.
ஆ சரிங்க, பசங்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் கழுவி.
நீங்கள் கழுவுனா கூட பரவாயில்லக்கா, நான் கழுவிக்கிறேன். தூக்கு மட்டும் திருப்பி கொடுத்து அனுப்புங்க. ஏன்னா அப்புறம் நாளைக்கு நான் கஞ்சி எடுத்து வந்து கொடுக்கணும் இல்லையா?
ஆ சரிம்மா சரிம்மா. இந்த சதீஷை போயிட்டு வாங்கின்னு வாடா மசூதியில் போயிட்டு கஞ்சி அப்படின்னு சொன்னால் போகவே மாட்டேங்கிறான் அவன். இப்போ 100 எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டான்.
அக்கா, நான் தான் போய் மசூதியில் கஞ்சி வாங்குறேன்ல, எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன். எதுக்கு பசங்களாம் இது பண்ணுறீங்க? நான் எடுத்து வந்து கொடுத்துட்றேன், இல்லைன்னா என் பசங்க கூட கொடுத்து அனுப்புறேன் என்ன?
ஆமாம், இது வருஷத்துக்கு 40 நாள் நோம்பா, அப்போ தான் கொடுப்பீங்க கஞ்சி. அதுக்கப்புறமா அதோட அடுத்த வருஷம் தானே. இந்த கஞ்சி எவ்வளோ மனமாக எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ஆமாக்கா, நோம்பு கஞ்சி நல்லா இருக்கும்.
யாருக்கா நூறா?
ஆமாடி, நோம்பு கஞ்சி எடுத்துன்னு வந்திருக்கா. ம், சூப்பராக இருக்குங்க. 40 நாளைக்கு நோம்பா நூறே? ஆமாக்கா. எங்களால் ஒரு வேளை ரெண்டு வேளை பட்டினி இருக்கிறது மயக்கமாக வருது. நீங்கள் எப்படி தான் 40 நாளைக்கு நோம்பு இருக்கீங்கன்னு தெரியல. அதுவும் காலையில் 6 மணிக்குள்ளே சாப்பிடணும், சாயங்காலம் 6 மணிக்கு மேலே சாப்பிடணும். ரொம்ப கஷ்டம் தான் இல்லை? இல்லை வேறு நிறைய பேர் எச்செல்லாம் கூட முழுங்காமல் நோம்பு இருக்காங்க. ம், ரொம்ப கஷ்டமான விரதமாக இருக்குப்பா இது. எதுவுமே நம்ம கஷ்டம்னு நினச்சாதான்க்கா கஷ்டம். நம்ம வந்து விருப்பப்பட்டு செய்யும்போது எதுவுமே கஷ்டம் கிடையாது. ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். எதுவுமே இஷ்டப்பட்டு செஞ்சால் கஷ்டம் இல்லைல்ல? சரி சரி, இந்த நோம்பு கஞ்சியோட நிப்பாட்டிட்டு போகிறேன். உங்கள் பண்டிகைக்கு பிரியாணி ரெடி பண்ணுவல, எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்வேன்.
ஆமாக்கா ஆமாக்கா, பிரியாணி தாக்கா செய்வேன். இன்னும் அதுக்கு நாள் இருக்குது, ஒரு மாதம்.
சரி, மறந்துட போகிறேன்னு சொன்னேன்.
அது எப்படிக்கா மறப்பேன்? எல்லாருக்குமே கண்டிப்பாக பிரியாணி உண்டு.
ஏய் நூறு, அதெல்லாம் வருஷம் வருஷம் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவா. அவள் என்னைக்கு மறந்துருக்கா? அதுவும் கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் செய்கிற பிரியாணியுமே நாங்கள் செஞ்ச வர மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் செய்கிற பிரியாணி மட்டும் அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்குது.
அக்கா, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் பழைய அரிசியாக வாங்கிக்கிறோம், பிரியாணி அரிசி. அதுக்கப்புறமா மசாலாலாம் வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சிப்போம், கடையில் வாங்கிலாம் போட மாட்டோம் பிரியாணி மசாலா. அதில் வந்து என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சதுனால அந்த வாசனை சூப்பராக இருக்குது.
ஆமாம் நூறு, நீ கூட பிரியாணி எப்படி செய்யணும்னு எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு. உன்ன அளவுக்கு எனக்கு செய்ய வர மாட்டேங்குது.
ஒரு நாளைக்கு சொல்லித்தரேன்க்கா. என்னைக்குன்னு சொல்லுங்கள். பொருளாக வாங்கி வச்சுட்டுன்னா நான் வந்து செய்யும் போது இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன்.
ஆ சரி சரி.
ஏன் அக்கா ஸ்கூல் அண்ணன் வரவே இல்லை? உங்கள் மாமியார் தான் வந்தாங்க. எங்கே போயிட்டீங்க? 100 நாள் வேலை கூட கிடையாது. எதனா கழனி வேலைக்கு போயிட்டீங்களா என்ன?
அந்த கொடுமையா ஏன்டி கேட்குற நீ?
ஏன் என்னாச்சு, எங்கே போனீங்க?
ஏம்மா அதெல்லாம் பெரிய கதை. ஆமாம் நூறு, அதுக்கா நாங்கள் ஒரு நாளைக்கு பொறுமையாக சொல்கிறோம். நீ போய் நோம்பு திறப்போ.
ஆமாக்கா, மணி ஆச்சுக்கா. சரி, நான் வரேன், அப்புறமா சொல்லுண்ணே.
அந்த சொந்த கதையை சொக்க கதையை சொல்லாம விட்டுருவேன். சொல்கிறேன் சொல்கிறேன்.
சரிக்கா, இந்த தூக்கு சட்டியை மட்டும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சுன்னா பசங்க கையில கொடுத்து.
கொடுத்து அனுப்புறேன்டி.
சரி வரேன். இந்த பெரிய பொண்ணு கிட்ட இருந்தும் கீதா கிட்ட இருந்து ராணி கிட்ட இருந்தும் தூக்கு சட்டி அப்படியே போகும்போதே வாங்கி போயிடணும். இல்லைன்னா தரவே மாட்டாங்க. கஞ்சி மட்டும் எடுத்து வந்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதை திருப்பி கொடுத்தா திருப்பி தர முடியும் நானே.
ஏக்கா நூறு பத்தியா வீடு தேடி கஞ்சி தந்து கொடுத்துட்டு போகுது. ஆமாண்டியா, வருஷம் வருஷம் தந்து கொடுப்பா. இந்தா சூடாக இருக்கு பாரு, பசங்களுக்கு ஊற்றி கூட குடிக்கிட்டோம். ஏக்கா உங்களுக்கு பாதி எடுத்துக்கக்கா. ம், நீ பாதி எடுத்துக்க, நான் பாதி எடுத்துக்கிறேன். சரி கொடு, பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு வரேன். உங்கள் மாமியார் கூட ரொம்ப பிடிக்கும், அது கூட ஊற்றி கொடுத்துட்டு வரேன். நல்ல வேலை, என்ன டிஃபன் செய்து எது டிஃபன் செய்து வச்சுக்கினே என்ன கஞ்சி கொடுத்துட்டு நைட்டு கூட இட்லி தோசை ஏதாவது செஞ்சு கொடுத்துடலாம். ஏக்கா இதில் மட்டன்லாம் போட்டிருப்பாங்களாக்கா? ஆமாண்டி, எல்லாமே போட்டிருக்கோம். இது பார்க்க சாப்பிடும் போது அப்படியே அந்த பிரியாணி ஃப்ளேவர்லேயே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாம், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம், குழந்தைங்க சூடாகிறதுக்கு முன்னாடி கொடு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுடி.